அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும் அதிசய நிகழ்வு ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான தவற விட்டு விடாதீர்கள் அந்த வகையில் இன்றைய நாள் சிவபெருமானுக்குரிய அண்ணாபிஷேகம் நிகழக்கூடிய நாளாக அமைகிறது அண்ணாபிஷேகம் என்பது சிவாலய விழாக்களில் ஒன்றாகும் சோற்றை வடித்து ஆற வைத்து அதனை தெய்வ திருமேனியில் சாற்றி அதன் மீது அதிரசம் வடை போன்றவற்றை கொண்டு அலங்கரித்து வழிபடுவதே அன்னாபிஷேகமாகும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் போது பால் தயிர் தேன் கரும்பு சாறு போன்ற அன்னத்தையும் அபிஷேகம் செய்வர் சிதம்பரத்தில் மூர்த்திக்கு தினமும் அண்ணாபிஷேகம் செய்ய அண்ணா அபிஷேகத்திற்கென்று ஐப்பசி மாத பௌர்ணமியொட்டி வரும் அஸ்வினி திருநாளை குறித்து வைத்துள்ளனர் இந்த நாளில் சிறப்பாக அண்ணாபிஷேகம் செய்யப்படுகிறது சிவலிங்கமூர்த்திக்கு பால் தயிர் போன்றவற்றை அபிஷேகம் செய்து ஒற்றாடை சாற்றி அதன் பின்பு அன்னத்தை முழுவதும் மூடும்படி அபிஷேகம் செய்து அதன் மீது அதிரசம் அப்பம் முறுக்கு வடை தேன் குழல் போன்றவற்றால் அலங்கரித்து எதிரே அடுக்கு இலைகள் வாழைக்காய் அதில் வெண்டைக்காய் கறி போன்ற கறி வகைகள் ல் புளியோதரை வெண்பொங்கல் சர்க்கரை பொங்கல் போன்ற அன்னங்கள் பாயாசங்கள் போன்றவற்றை அலங்காரமாக வைத்து வழிபாடு செய்யப்படும் பெருமானுக்கு சகல திருமுறை பாராயணங்கள் நடத்தப்படும் அன்பர்கள் அன்ன குவியலில் அமர்ந்திருக்கும் பெருமானை கண்ணார கண்டுகளித்த பின் திரையிட்டு அலங்காரங்களை கலைவர் பெருமானின் உச்சியில் வைக்கப்படும் சோற்று திரளையும் படைக்கப்பட்ட பட்சணங்கள் கரிகள் ஆகியவற்றில் சிறு பகுதி அகன்ற தற்றில் வைக்கப்படும் அதை பரி வைத்து குடை மேலதாளங்கள் முழங்க ஆலயத்தையும் திருவீதியிலும் வலம் வந்து தீர்த்த குளத்தில் கரைத்து விடுவர் பின்னர் கோவிலுக்கு வந்து பெருமானுக்கு அபிஷேகம் தீபாராதனை செய்து பெருமான் மீது அபிஷேகம் செய்யப்பட்ட அன்னத்தை எடுத்து குழம்பு தை போன்றவற்றுடன் கலந்து அன்பர்களுக்கு பிரசாதமாக அளிக்கப்படும் பெருமான் உயிர்களுக்கு வாழ்வழி வாழ்வின் ஆதாரமாக இருக்கும் உணவாகவும் நீராகவும் இருப்பதை குறிப்பதாகவும் அண்ணாபிஷேக விழாவை காண்பதும் அதில் அளிக்கப்படும் நிவேதனங்களை உண்பதும் பெரும் புண்ணியமாக கருதப்படுகிறது அண்ணாபிஷேக படையல் உணவை உண்பவர்களுக்கு வாழ்வில் உணவு தட்டுப்பாடு வராது என்று நம்பப்படுகிறது அது மட்டுமில்லாமல் இன்றைய நாளில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக பித்ரு தோஷம் நீங்கும் பாவங்கள் நீங்கும் செல்வ சலிப்பு சேரும் எனவும் நம்பப்படுகிறது